அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஜாஃப்ரி ஆர்ச்சர் அவர்களோட not for sale அப்படின்ற கதையை தான் பார்க்க போகிறோம். கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும், கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கேளுங்க. நம்மளோட கதையோட ஹீரோயினி சாலி, சாலி சம்மர்ஸ். லண்டனை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வு இந்த கதை எல்லாமே. ஆனால் சாலி வந்து லண்டனை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கிராமம் மாதிரி இருக்கிற ஒரு பகுதியில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க அவங்க அம்மா, அவங்க அப்பா, இவங்க மூணு பேரும். இப்போ அவங்க வீட்டில் வருமானம் வந்து ரொம்ப கம்மி தான். அவங்க அப்பா வந்து அக்கௌண்டண்ட்டாக இருக்காங்க, அவங்க அம்மா வந்து பயா பாட்டனி டீச்சராக இருக்காங்க. சாலி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலேயே ஓவியம் வரைகிறதுல அவளுக்கு ரொம்ப ஆர்வம். ஓவிய போட்டி எங்கே போனாலும் பரிசு வாங்காமல் வரவே மாட்டா அப்படின்னு ஆசிரியர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு பொண்ணு. பள்ளிக்கூடத்தில் படித்து முடிச்சுட்டு வெளியில் வர என்ன பண்ணேன்னு தெரியலை. அப்போ அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, உனக்கு ஓவியம் தீட்டுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது, இந்த முறையை நீ வந்து படி அப்படின்னு சொல்கிறாங்க. லண்டன்லேயே மிகப்பெரிய பள்ளியான சீலியூ பள்ளியில் கொண்டு போய் அவளை கொண்டு போய் சேர்க்குறாங்க. வந்து பெரிய பெரிய பணக்காரங்களோட பசங்க தான் படிப்பாங்க, ஏன்னா நிறைய காசு ஆகும் அப்படின்றதுனால இவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் பரவாயில்ல, நீ அங்கே படி அப்படின்னு சொல்கிறாங்க. லண்டனை பொறுத்த வரைக்கும் பச ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா காசு கட்டி படிக்க வைக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வம் தான். அந்த பள்ளியில் ஆயில் ஓவியமும் பென்சில் ஓவியமும் சொல்லிக் கொடுப்பாங்க போலுக்கு. இவ ரெண்டுலேயுமே நல்லா தேர்ச்சி பெறா. பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்ற அவார்டோட வெளியில் வர. அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டூடெண்ட்டுமே இந்த ரெண்டு டிராயிங்லேயும் பெஸ்ட் அப்படின்றத யாருமே வாங்கினதில்லை போலுக்கு. இவ அந்த ஸ்கூலில் வாங்கிட்டு வரா. வெளியில் வந்த உடனே இவளுக்கு ஒரு யோசனை, படித்து முடித்தோம், இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண? பொதுவாக இந்த ஓவியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தங்களோட ஓவியங்களெல்லாம் வரைஞ்சி காட்சிப்படுத்துவாங்க. காட்சிப்படுத்துகிறப்ப எக்ஸ் எக்ஸிபிஷன் மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி தன்னோட ஓவியங்களை காட்சிப்படுத்தும் போது யாராவது அதை பிடிச்சி அது விலைக்கு வாங்கினாங்க அப்படின்னா லண்டனை பொறுத்த வரைக்கும் அது மில்லியன் கணக்கில் போகும். இவளும் தன்னோட ஓவியங்களை அதை மாதிரி வைக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனால் நம்மளால முடியாது, ஏன்னா நம்ம ரொம்ப ஏழ்மையில இருக்கோம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு வசதியும் தெரிய கிடையாது, ரெக்கமெண்டேஷனுக்கு யாரை கூட்டு போகிறதுன்னு தெரியாது. இப்படி இருக்க சூழ்நிலையில நம்மளால எப்படி முடியும் அப்படின்னு யோசிக்கிறான். சரி, அது போகட்டும், முதல்ல எனக்கு திறமை இருக்கா இல்லையா, நான் நல்ல ஓவியம் வரைவேனா வரைய மாட்டேனா, அதுவே எனக்கு டவுட்டாக இருக்கு, இதில் நான் எப்படி என்னோட ஓவியங்களை கொண்டு போய் அங்கே வைக்கிறது அப்படின்னு அவளுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, நீ நல்ல ஓவியம் வரைவாமா, ஏன் நீ இப்படி கவலைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவ சொல்கிறா, நீங்கள் எப்படிம்மா சொல்லாமல் இருப்பீங்க, நான் நல்லாவே ஓவியம் வரையலைனாலுமே நீங்கள் நல்லா வரைகிறேன்னு தான் சொல்லுவீங்க, நான் உங்களுக்கு ஒரே ஒரு செல்ல பொண்ணு, அதனால நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சில படங்களெல்லாம் நான் வரைஞ்சி லண்டனில் இருக்க அந்த ஆர்ட் கேலரியில் கொண்டு போய் அவங்க ஓனர்கிட்ட நான் காமிக்கிறேன். அவங்க ஒரு வேளை பார்த்து என்னோட ஓவியங்களெல்லாம் பிடிச்சி அவங்க காட்சிப்படுத்துதுன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ தான் நான் ஒத்துக்குவேன், எனக்கு திறமை இருக்குது அப்படின்னு, மற்றபடி நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறா. பகலுமா சேர்ந்து ஓவியம் வரைஞ்சிக்கிட்டே இருக்கா.
சில சமயம் சாப்பிடவே மாட்டா. அவங்க அப்பா அவங்க அம்மா என்ன செய்வாங்க அப்படின்னா கொண்டு வந்து ஸ்பூன்ல ஊட்டி விடுவாங்க, நீ வர நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு. அவ அதே மாதிரி சில நேரம் வந்து ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிடுவா. அப்பவும் அவங்க அம்மா என்ன செ- அவங்க அப்பா என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு சின்ன பிள்ளைய தூக்கி கொண்டு போய் படுக்க வைக்கிற மாதிரி இவங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா தூக்கி கொண்டு போய் படுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி அவ கஷ்டப்பட்டு என்ன செய்யறா, ஒரு இருபத்தி ஏழு படங்களை வரைகிறா. வரைஞ்சிட்டு அவ லண்டனுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறா. லண்டன்ல எந்த ஆர்ட் கேலரியில கொண்டு போய் நம்ம காமிக்க அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அவ பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்துல அவள்கிட்ட ஒரு ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, லண்டன்ல இருக்க சைமன் பாஷியர் கையில உன்னோட ஓவியம் கிடைச்சிச்சு அப்படின்னா, உன்னோட ஓவியம் அவருக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா அவரோட ஆர்ட் கேலரியில இதை காட்சிப்படுத்துவாரு. அப்படி அவர் காட்சிப்படுத்திட்டாரு அப்படின்னா இந்த உலகத்துல உன்னைய போல லக்கி யாருமே கிடையாதுன்னு அவர் அடிக்கடி சொல்லியிருக்கிறது இவளுக்கு ஞாபகம் வந்திருக்கு. சரி, நம்ம சைமன் பாஷியரோட ஆர்ட் கேலரியில கொண்டு போய் நம்மளோட ஓவியங்களை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன்ல இருக்க செவன் ஓட்ஸ் பகுதிக்கு இவ போறா. தன்னோட கிராமத்துல இருந்து அந்த பகுதிக்கு போறா. அந்த பகுதி ஃபுல்லாவே இந்த மாதிரி பெயிண்டர்ஸ்லாம் அவங்களோட ஓவியங்களை காட்சிப்படுத்தி வச்சிருக்கதை இவ பாக்குறா. ஓவியங்களெல்லாம் பார்த்துட்டு இவளுக்கு ஒரே கவலை வந்துட்டு, இவ்வளோ பெரிய ஆட்களோட ஓவியங்களுக்கு முன்னாடி என்னோட ஓவியத்தை நான் எப்படி கொண்டுட்டு வந்தேன், முதல்ல இந்த ஃபீல்டுக்குள்ள நம்ம வந்ததே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி ஏற்படுத்திக்கிட்டா.
தப்பு. அங்க
இவ இப்ப அந்த சைமன் பாசியரோட ஆர்ட் கேலரிக்கு உள்ள போறா. போனது உடனே அங்க இருக்கிற ஒரு பொண்ணு கேட்குறா, மேடம் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் இங்க இருக்கிற ஓவியங்களெல்லாம் நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுதா. அவ அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம், நான் என்னோட ஓவியங்களை காண்பிக்க வந்திருக்கேன் அப்படின்னு. இருந்தாலும் அவளுக்குள்ள ஒரு பயம். என்ன செய்றா அப்படின்னா எதுவுமே சொல்லாம உள்ள போயிட்டா. போய் அங்க இருக்க ஓவியங்கள் எல்லாம் பாக்குறா. பார்த்துட்டு கடைசி ஓவியம் முடிகிற இடமே வந்துட்டு அதுக்கப்புறம் ஓவியம் இல்லை. அங்க பார்த்தா ரெண்டு ஒருத்தர் வந்து சேர் போட்டு உட்கார்ந்துருக்காரு, ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு.
வெறும்
அந்த சேர் போட்டு இருக்கிற ஆளு கொஞ்சம் ஆள் பாக்குறதுக்கு கொஞ்சம் குண்டா, முடி கொஞ்சமா தான் இருக்கு, ஏஜான மாதிரி இருக்காரு, சிட்டு சிட்டுன்னு எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கிறாரு. அப்போ அவர் பக்கத்துல இன்னொரு ஆள் நிக்கிற ஒரு இளைஞன், பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகு. இவ பார்த்த உடனே நினைக்கிற, இவர் தான் சைமன் பாஷியரோ, எவ்வளவு அழகா இருக்கிறாரு இந்த இளைஞன், நான் கண்டிப்பா என்னோட ஓவியங்களெல்லாம் இவர்கிட்ட காமிச்சேன் அப்படின்னா கண்டிப்பா இவர் ஒத்துக்கிடுவாரு வைக்கிறதுக்கு அப்படின்னு. அவரோட சிரிப்பை பார்த்து சாலி வந்து கீழே விழுந்துட்டா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த ஆள் மேல ஒரு அட்ராக்ட் ஆயிட்டா. அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்க அவரை ரொம்ப நேரமா, எவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நினைக்க, சரி என்னோட ஓவியங்களை அவற்றை கொண்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இவ ட்ரெஸ்ஸை பாக்குறா. சரி, எப்பவும் நம்ம போடுற ட்ரெஸ் மாதிரியே போட்டுட்டு வந்துட்டோம் பாரு, நல்லாவே இல்லை, குப்பை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டோம், என்னைக்காவது ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வரக்கூடாது. யாரோ ஒருத்தருக்காக இவ தன்னையே என்ன செய்யறா அப்படின்னா குறைச்சு மதிப்பீடுல போய் பேசுறா.
அப்படின்னு பக்கத்துல
பேசுறதுக்கு கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு தான் போய் பேசுறா.
நீங்கள் தான் சைமன் பாஷியரா, நான் என்னோட ஓவியங்களெல்லாம் உங்ககிட்ட நான் காண்பிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுறான். உடனே அந்த இளைஞன் சொல்கிறாரு, நான் சைமன் பாஷியர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கீழே இருக்கிறவர் சொல்லுறாரு, நான் தான் சைமன் பாஷியர், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இவ ஐயோ அந்த சிடு சிடு ஆளு தான் சைமன் பாஷியரா, நான் எப்படி இவர்கிட்ட நான் என்னோட ஓவியங்களை காமிச்சு இவர் எப்படி ஒத்துட்டு இவர் எப்படி என்னோட இந்த ஆர்ட் கேலரியில வைப்பாரு, எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா. சரின்னு அந்த கீழே இருக்க ஆள் ஆள் சொல்றாரு, நான் தான் சைமன் பாஷியர், இவர் வந்து ஆண்டனியோ ஃபெலிவியா, நாங்கள் இவர் டோனின்னு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் டோனியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை கேட்டோன்னே அப்படியே பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறான். இன்னும் கீழே இருக்கிற சோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவர் சொல், நான் வந்து என்னோட ஓவியங்களெல்லாம் காண்பிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ளே நீங்கள் என்ன காமிக்கணுமோ காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சிடு சிடு விடுறாரு அந்த ஆளு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னோட ஓவியங்களெல்லாம் காமிச்சோடனே இந்த ஓவியங்களெல்லாம் பார்க்கறாரு. ஆஹ் நம்மளோட சாலியோட முகத்தையும் பார்த்துட்டு, அந்த படத்துலலாம் நீங்கள் தான் வரைஞ்சிங்களா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு. அதில் ஒரு படம் இருக்கு, ஒரு பூனை வந்து கிச்சனில் ஒரு அம்மா வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பூனை அந்த மேடை மேலே இருக்கு, கிச்சன் மேடை மேலே. ஒரு கண்ணை மூடியும் ஒரு கண்ணை அரைக்கண்ணு திறந்து அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நீ இருக்கிறதுல எல்லா படத்துலையுமே இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்கு, இன்னும் படம் எதுவும் இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்கு, நான் வீட்டில் வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்போ இவர் சொல்றாரு, வீட்டில் வச்சுட்டு என்னம்மா நீங்கள் வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது, சரி உன்னோட படங்கள்லாம் என்ன செய்ய அப்படின்னா மீதி இருக்க படங்களெல்லாம் நீ எடுத்துட்டு வா, எப்போ அடுத்த திங்கக்கிழமை எடுத்துட்டு வா, ச கரெக்டாக பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணிக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், எனக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. இவள் கூப்பிட்றாரு. டோனி சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப லக்கி சாலி அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ரஷ்யாவிலேருந்து நட்டாஷா அப்படின்னு ஒரு பொண்ணு லண்டனில் தன்னோட ஓவியங்களை காட்சிப்படுத்துறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. இவர்கிட்ட வந்து எவ்வளவோ பேசுனாங்க, ஆனால் இவர் கொஞ்சம் கூட அவங்க கிட்ட பேசவும் இல்லை, அவங்களோட ஓவியங்களை இவர் பார்க்கவும் இல்லை, இந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கவும் இல்லை. இதுக்கிடையில இங்கிலாந்து இளவரசரான ஆண்ட்ரோவுக்கும் இந்த நட்டாஷாவுக்கும் லவ்னு வேற சொல்றாங்க. அவ்வளோ பெரிய ஆளுக்கே அவங்க வந்து இடம் கொடுக்காத போது உங்களோட ஓவியங்களுக்கு மதிப்பு கொடுத்து இந்த இடத்துல வைக்கிறேன்னு சொன்னா அப்ப நீங்க லக்கி தானே அப்படின்னு கேட்ட உடனே இவளுக்கு அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு வாரா திங்கக்கிழமை அடுத்த வாரம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவியங்களை ஃபுல்லாக சைமன் பாஷியர்கிட்ட காமிக்கிறா. சைமன் பாஷியர் சொல்றாரு, எல்லா ஓவியங்களையும் விட அந்த பூனைக்குட்டி அந்த அம்மாவை பார்க்குற ஓவியம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உன்கிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா ஷாலி, நீ வந்து எல்லாரும் இந்த மலை காட்சி அந்த மாதிரி வரைஞ்சாலும் நீ வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஓவியங்களை வரைகிற பத்தியா, அதுதான் உன்கிட்ட இருக்க ஸ்பெஷலு. வெளியில போய் எதையும் தேடாம, எல்லாருக்குமே சின்ன பிள்ளையில அந்த மேடை மேல உட்காந்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கும். இருந்தாலும் அந்த பூனைக்குட்டி அந்த இடத்துல இருக்கிற போது நம்மளுக்கு சின்ன வயசுல என்னென்ன நடந்துச்சு அதை ஃபுல்லாக ஒரு நினைவுக்கு கொண்டுட்டு வர்றது பாரு, அதுதான் உன்னோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓவியம் எல்லாருக்குமே பிடிக்கும் நான் உன்னோட ஓவியங்களை நான் காட்சிப்படுத்துறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். சைமன் பாசியர் சொல்றாரு, இன்னும் ஒரு இருபது ஓவியங்களை நீ வரையணும், வரைஞ்சா மட்டும்தான் இந்த இடத்துல உன்னோட ஓவியங்களை காட்சிப்படுத்த முடியும் அப்படின்னு. எவ்வளோ நாளுக்குள்ள அப்படின்னு இன்னொரு ஆறு மாசத்துக்குள்ள வர நவம்பர்ல உன்னோட தான் நம்ம வந்து இங்கே எக்ஸிபிஷனுக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லி, இன்னும் இருபது ஓவி ஓவியம் நான் வரையணுமா அப்படின்னா, ஆமாம் வரைஞ்சுதான் ஆகணும், உன்னால முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கண்டிப்பாக என்னால் முடியும், நான் அதெல்லாம் வரைஞ்சு கொண்டு ஒரு வார்த்தை சொல்றாரு.
வந்துடுவேன்.
இந்த இடத்துல வந்து உன்னோட ஓவியம் சீக்கிரம் பிரபலமாகணும் அப்படின்னா நீ யாருக்குள்ளேயே யாரு கூடயாவது அஃபேர் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி மீடியாக்காரங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உன்னோடதை சீக்கிரம் பிரபலப்படுத்துவாங்க. அதனால நீ எதுக்கும் லண்டன்ல இரு பிரின்ஸ் சார்ல்ஸ் கூட ஒரு அஃபேர் வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ ரொம்ப நேரமா யோசிக்கிறான், லண்டன்ல இருக்க மிகப்பெரிய இளவரசர்கிட்ட போய் நம்ம வந்து பழக்கம் வச்சுக்கிட முடியுமா? இருந்தாலும் இவ சொல்றா, சரி எல்லாம் கரெக்டு, நான் இப்போ பிரின்ஸ் சார்ல்ஸ் கூட பழக்கம் வச்சுக்கிடணுமா, அப்படி இல்லைன்னா நான் இந்த ஆறு மாசத்துக்குள்ள ஓவியத்தை வரையணுமா, ரெண்டுல நான் எது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா போக சொல்லிடுறாரு. இவளும் என்ன செய்யறா அப்படின்னா அங்கேருந்து சாலி சந்தோஷமா வெளியில வர, தன்னோட ஓவியங்களை அங்கே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி பின்னாடியே டோனியும் வரான். டோனி சார் ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்றாரு. அவன் அப்போ சொல்றாரு, நீ என் கூட ஒரு கப் காஃபி குடிக்கிற வரியா அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதுக்காக தானே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு அப்புறம் சொல்றாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணி நான் அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவளுக்கு அந்த இடத்துல நிற்கவே முடியல. எப்போ வருவாரு, நம்ம எப்போ அவர் கூட சேர்ந்து காஃபி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அந்த இடத்துல தன்னோட ஓவியங்களை அந்த இடத்துல காட்சிப்படுத்துறேன்னு ஒத்துக்கிட்டாங்க சொல்றத கூட அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கூட சொல்லாம நாம இப்படி இவருக்காக வெயிட் பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளேயே யோசி இவ யோசிக்கிறா. அந்த இடத்துல இன்னும் வரலையே, அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, அவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடி போறா. போன உடனே அங்க அந்த சைமன் பாஷியர், அப்புறம் டோனி, அப்புறம் பக்கத்துல இன்னொரு பொண்ணு, அவ்வளோ அழகுன்னு அழகு. அவ உடை எல்லாமே பாக்குறதுக்கு, அவ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஹேண்ட்பேக்கு, அவ போட்டிருக்க கூலர்ஸு, செப்பல் எல்லாமே ஹை கிளாஸு, அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. அப்போ மூணு பேரும் நின்று பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இவன் நினைச்சிட்டு இவர் தான் அந்த ரஷ்யால இருந்து வந்திருக்க அந்த நட்டாஷா பொண்ணு போலுக்கு, எவ்வளோ அழகா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ உள்ள போயிட்டா. உள்ள போன உடனே அப்போ டோனி சொல்றாரு, அது சாரி நான் அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொன்னேன், லேட் ஆயிட்டு, நான் இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து போறாரு. வெளியில வந்துட்டார் டோனி. டோனிட்டு அப்புறம் இவ கேட்குறா, அது யார் அந்த பொண்ணு தான் நட்டாஷாவை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கா பாருங்க உங்க பக்கத்துல இருக்கிற பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே, எந்த பொண்ணு எந்த பொண்ணு அழகா இருக்காங்க, நான் வந்து அங்கே எந்த பொண்ணுமே நான் அழகா பார்க்கலையே அப்படின்னு சொன்னோன்னே இவ யோசிக்கிறா, நான் வந்து இன்னைக்கு காலையில இருந்து பார்க்கறது என் பக்கத்துல இருக்க பொண்ணு தான் அழகா இருந்துச்சு தவிர வேற எந்த பொண்ணும் அழகா இல்லையே அப்படின்னு.
இவ யோசிக்கிற, இவர் யாரு சொல்றாரு அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, உன்னை விட அழகா நான் எந்த பொண்ணையுமே நான் பார்க்கல, எனக்கு வேற யாருமே அழகா தெரியல அப்படின்னு சொன்னோன்னே இவ அப்படியே ஃபிளாட் ஆயிட்டா. ஏன் நம்மளையே இவர் சொல்றாரு, நம்ம தான் அழகா இவர் கண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு காதல் வலையில விழுந்த மாதிரி இவளுக்குள்ளேயே மனசுக்குள்ள ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்ச இடத்துல இருந்து டீ குடிச்சிட்டு வெளியில, அப்ப இங்க பக்கத்துலதான் என்னோட வீடு இருக்கு, வாயேன் வந்துட்டு போயேன் அப்படின்னு சொல்லும் போது இவரு நான் வரல, அது வந்து தப்பா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாலி அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அன்னைக்கு ஃபுல்லா இவன் நினைச்சுக்கிட்டே இருக்கா, அவர் மேல இவ்வளவு லவ், அவர் என் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாரு அப்படின்னு செய்யறா. இருந்தாலும் அந்த ஓவியங்களையும் விடல, அந்த ஓவியங்களையும் இவ கஷ்டப்பட்டு வரைஞ்சிட்டே இருக்கா. அதே சமயம் டோனியையும் பார்க்க போறா. டோனி, நீ இன்னைக்கு என்னை பார்க்க வரணும், நான் உன்னைய தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை தவிர எனக்கு யாருமே முக்கியம் கிடையாது அப்படின்னு நீ, ஆனா நான் முக்கியமா ஓவியம் முக்கியமா அப்படின்னா நீங்க தான் எனக்கு ஓ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாலி என்ன செய்யறா, அடிக்கடி அவனையே பார்க்க போறான். ஓவியங்களை என்ன செய்யற அப்படின்னா நைட்டு வந்து தான் வரைய ஆரம்பிக்கிறான். நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு சில சமயம் தூங்காம கூட என்ன செய்யறா அப்படின்னா அந்த படங்களை வரைய ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் கேட்குறாரு, உன்னோட ஓவியங்களெல்லாம் நீ வந்து ஏன் இப்படி கஷ்டப்படுற, உன்னோட ஓவியம் திடீர்னு பிரபலமாகாம போயிட்டுன்னா உனக்கு கஷ்டம் தானே, அதனால பிரபலமானவங்க ஒருத்தவங்களோட பேரை போட்டு உன்னோட ஓவியங்களை நம்ம வந்து காட்சிப்படுத்தலாமா, அப்ப சீக்கிரம் பார்ப்போம், உனக்கு காசு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவ சொல்றா, இல்ல அந்த மாதிரிலாம் வேண்டாம், என்னோட ஓவியங்களை ஏன் நான் ஏன் அடுத்தவங்க பேர் போட்டு அந்த இடத்துல வைக்கணும், அது போனாலும் பரவாயில்ல போகலைன்னாலும் பரவாயில்ல, யாரும் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா என்னோட ஓவியங்களை நான் தான் வரைஞ்சிருக்கணும். பகலா கஷ்டப்பட்டு என்ன செய்யற அப்படின்னா வரைஞ்சு முடிச்சிடுற. முடிச்சுட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுற, அம்மா நான் இன்னைக்கு நைட்டு வரமாட்டேன், என்னோட ஓவியங்கள்லாம் நாளைக்கு அங்க வைக்கிறதுனால அங்க வந்து வேலை இருக்கும், அதனால நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா நாளைக்கு அந்த இடத்துக்கு வந்துருங்க, இன்னைக்கு நைட்டு நான் வரமாட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஆனா இவ என்ன அப்படின்னா டோனி கூட இன்னைக்கு நைட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு இவ நினைச்சிட்டு தான் அந்த இடத்த விட்டு போறா. அங்க போய் அந்த ஓவியங்களெல்லாம் சைமன் பாசியரோட ஆர்ட் கேலரியில அந்த சட்டகம் மாட்டி வைக்கிறத இவ வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு ஏன் காலையில இருந்து நம்ம டோனியை பார்க்கவே இல்லை, என்னை பார்க்க ஏன் அவர் வரவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிச்சுக்கிட்டே பாசியரோட ஆர்ட் கேலரியில மேல இருந்து கீழே தளத்துக்கு என்ன செய்யற அப்படின்னா வரான். அங்க யாரோ இருக்கிற ஒரு சத்தம் கேக்கு. அப்ப இவ யோசிக்கிறா, யார் இருக்கா இந்த இடத்துல, நம்மளை தவிர யாரும் இல்லை, ஆனா சத்தம் மட்டும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு இடம் இருந்துச்சு, அங்க போய் பாக்குறா. அங்க பார்த்தோன்னே இவளுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா அங்க தோனியும் அந்த நட்டாஷா பொண்ணும் அங்க வந்து வேற மாதிரி இருக்கிறாங்க. இவ பார்த்துட்டு இவளுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. சைமன் பஷீர் அங்க இருந்து வராரு. இவ அதிர்ச்சியா நிக்கிறத பார்த்துட்டு, என்ன ஷாலி ஏன் இங்க நிக்கிற, நீ என்ன வீட்டுக்கு போகலையா, நானு நட்டாஷா டோனி மூணு பேரும் தான் இங்க இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நீயும் இந்த இடத்துல நிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப ஆமா அப்படின்னா அப்ப இவ கேக்குறா, நட்டாஷா யாரு, நட்டாஷாக்கும் டோனிக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவ சொல்றா, ஆஹ் உன்னோட ஓவியங்களெல்லாம் இங்க வைக்கிறதுக்கு முன்னாடி நட்டாஷா ஓவியங்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டோனி தான் அவளுக்காக ரொம்ப இங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணது, நட்டாஷாவும் டோனியும் ரொம்ப லவ் பண்றாங்க.
இப்போ அவள் இப்போ யோசிக்கிறாவோ, இவரு இவளுக்காக தான் என்னோட ஓவியங்களெல்லாம் கூட அவ அவளோட பேர் போட்டு தான் இங்கே காட்சிப்படுத்தணும்னு நினச்சாரா, அப்போ அவளுக்காக தான் என்னை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சதா, அவளுக்காக தான் என்னோட என்னைய ஓவியங்கள் வரைய விடாமல் தடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினச்சிட்டு ஓன்னு சொல்லிட்டு அழுதுட்டு என்ன செய்யறா அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஓடுறான். சைமன் பாஷியருக்கு ஏன் இவ இப்படி ஓடுறானே தெரியல. ஆனால் சைமன் பாஷியரோட காதுக்கு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் ஓடி போய் பார்த்தா ஷாலி என்ன செய்யறா அப்படின்னா ஒரு வண்டியில ஆக்சிடென்ட் ஆயிட்டா. மறுநாள் ஹாஸ்பிட்டல்ல தான் அவள் கண்ணை திறக்கிறான். நர்ஸு சொல்றாங்க, வெளியில ரெண்டு பேரும் உங்க அப்பா அம்மாவும் நிற்கிறாங்க, ஒரு ஆர்ட் கேலரி ஓனரும் கொஞ்சம் வயசானவர் அவரும் நிற்கிறாரு, ரெண்டு பேர்ல நீங்க யாரை பார்க்கணும், உங்க அப்பா அம்மாவை வீட்டுக்கு போங்கன்னு சொன்னா அவங்க கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னோடனே இவன் சொல்கிறான், நான் வந்து என்னோட ஆர்ட் கேலரி ஓனர் சைமன் பாஷியரை தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே சரியா சைமன் பாஷியர் உள்ளே வராரு. இப்போ சைமன் பாஷியர் வந்து கேட்குறாரு, ஏன் இந்த முடிவை எடுத்த சாலி, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவன் எதுவுமே சொல்லலை. அப்போ இவன் கேட்குறா, என்னோட ஓவியங்கள்லாம் வித்துச்சா அப்படின்னு. ஆமாம் ஏதோ வித்துச்சு, நான் கூட நாலஞ்சு தான் போகும்னு நினச்சேன், ஆனால் உன்னோட ஓவியங்கள் எல்லாமே ஃபுல்லாகவே விற்று போச்சு அப்படின்னு சொன்னோன்னே இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி அடுத்த ஓவிய கண்காட்சி நம்ம எப்போ வச்சுக்கலாம், நீ எப்போ வரைய ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அப்போ அவன் சொல்கிறேன், என்னோட காலே அடிபட்டு இருக்கு, நீங்கள் இப்போ வந்துட்டு நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவர் அவர் சொல்கிறாரு, காலு தானே அடிபட்டிருக்கு, கை ஒன்றும் அடிபடலையே, சீக்கிரம் எழுந்திரிச்சு வரைய ஆரம்பி, அடுத்த எக்ஸிபிஷனை நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம் இன்னும் ஒரு அஞ்சு மாசத்துல அப்படின்னு சொன்னோன்னே ஆசிரியர் கதையை இதோட முடிச்சிட்டாங்க.